Good morning, happy morning, energetic morning. நான் உங்கள் கார்த்திகேயன் ராஜேந்திரன். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, சிம்பிளாக சின்ன சின்ன விஷயங்களுக்கு நீங்கள் சந்தோஷப்படுங்க, அதை அனுபவிங்க. நீங்கள் சின்ன சின்ன விஷயங்களை அனுபவிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பெரிய விஷயங்கள் ஒரு பெரிய விஷயமாகவே தெரியாது. அந்த பெரிய விஷயங்களை ஈஸியாக நீங்கள் அடைஞ்சிட முடியும். முதல்ல நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம், நீங்கள் காலையில் சீக்கிரம் எழுந்திரிச்சிட்டிங்கன்னா சந்தோஷப்படுங்க. நீங்கள் காலையில் உங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சிட்டிங்கன்னா சந்தோஷப்படுங்க. நீங்கள் ஆஃபீஸ்க்கு ஆன் டைம் வந்துட்டிங்கன்னா சந்தோஷப்படுங்க. சின்ன சின்ன விஷயங்களுக்கு சந்தோஷப்படுங்க. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் லைஃப்பில் பெரிய விஷயங்களை ஈஸியாக அச்சீவ் பண்ணலாம். நம்ம பெரிய விஷயங்களை என்னென்னா, கார் வாங்கினா தான், பங்களா வாங்கினா தான், நான் வந்து பெரிய ஆளாக இருந்தால் தான், நிறைய பணம் வச்சுருந்தா தான் சந்தோஷப்படுவேன் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா சந்தோஷத்தை நீங்கள் அனுபவிக்கலாமே போயிடுவீங்க. ஸோ சந்தோஷத்தை அனுபவிக்க சின்ன சின்ன விஷயங்களை அனுபவிக்க ஆரம்பிங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. நன்றி.